மூணு சென்ட்டில் அழகான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவுங்க நாற்பத்தி நாலுக்கு முப்பதுங்க. ரோடு பேஸில் நாற்பத்தி நாலு வருதுங்க. கிழக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குங்க வீடு. செங்கல்ல கட்டின பில்டிங்கு, கேட்டட் கமிட்டிக்குள்ளே இருக்குங்க இந்த வீடு. கரெக்டாக இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. கணக்கம்பாளையத்து பிரிவிலிருந்து பொங்குபாளையம் போகிற இடத்துல சக்தி விக்னேஸ்வரர் ஸ்கூல் ஆப்போசிட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு டிடிசி அப்ரூவ் பிளான் அப்ரூவ் வேணால் வாங்கிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க ஐம்பத்தி எட்டு லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நேராக வந்தாங்கன்னா. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் என்ன பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. ரோடு பேஸில் நாற்பத்தி நாலு அடி அகலங்க. கேட்டட் கம்பெனிக்குள்ளே அமைஞ்சிருக்கு இந்த வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துருங்க. போர்ட்டிக்கோ நல்லா பெருசாக இருக்குங்க. பெரிய இனோவா காரே அந்த அளவுக்கு போட்ட அளவுக்கு இருக்குங்க. கிழக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த வாசல் வச்ச மாதிரி கட்டியிருக்காங்க. உங்கள் படிக்கட்டுக்கு டைல்ஸ்லாம் ஒட்டி வச்சு வச்சுருக்காங்க. படிக்கட்டு கீழே இந்தியன் டேபிள் டாய்லெட் வந்துருதுங்க. ஹால் பார்த்தேன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஃபால் சீலிங் லைட் செட்டிங்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கபோர்டு இருக்கும் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க உங்களுக்கு. கிச்சன் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலோட சேர்த்து வந்துங்க பத்துக்கு பதினாறு சைஸில் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இங்கே கபோர்டு இருக்க பூரா வுட்டில் பண்ணி வச்சுருக்காங்க உங்களுக்கு. வுட்டில் போட்டு மைக்கான் போட்டு உங்களுக்கு பல பலன்னு இருக்குங்க. பிவிசியில் பண்ணாமல் இது வுட்டில் பண்ணி வச்சுருக்காங்க இந்த வீட்டுக்கு. பூஜா ரேக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினோரு சைஸில் அது கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் கிடையாதுங்க. இது வந்து எட்டுக்கு எட்டு சைஸில்ங்க, சின்ன பெட்ரூமுங்க. இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பதினோரு சைஸில் கொடுத்துருக்காங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. மொத்தம் மூணு பெட்ரூம் வருதுங்க உங்களுக்கு. இந்த வீட்டை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.